எவ்வளோ அது?
பீக்கிங்க முப்பது ரூபா.
கிலோ முப்பது தான். விலை கம்மியாக தான் இருக்குது.
கம்மி தான்.
தக்காளி எவ்வளோண்ணா கூட உங்களுக்கு தானா இல்லை காட்டுக்காரங்களாண்ணா?
ஆமாம், ஆ மேட்ச்சு
எந்த ஊர்ண்ணா? மேச்சேரி தான். நீங்கண்ணா? நீங்களும் காட்டுக்காரங்க தான்.
அவங்க
கூட வந்து இரநூத்தம்பது, முப்பது கிலோ. தக்காளி பாருங்கள், ரொம்ப கம்மி விலையாக இருக்குது பாருங்கள். சொரக்காய் எவ்வளோ கொடுக்குறீங்கண்ணா?
சொரக்கா பத்து ரூபாங்க.
பத்து ரூபா. பத்து ரூபா பத்து ரூபா சொரக்காய் பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், பத்து ரூபா. முருங்கைக்காய் யாருது? முருங்கைக்காய் பாட்டுக்காயாங்கண்ணா. நீங்கள் எந்த ஊருங்க?
மேச்சேரி மேச்சேரி எல்லாம் மேச்சேரி தான்.
மேச்சேரி தான். கிலோ எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க?
நான் என்ன முப்பது
கிலோ முப்பதா? விலை குறைஞ்சி போச்சு அப்படியே, விலை குறைஞ்சிருச்சு. அண்ணா பீன்ஸ் எவ்வளோண்ணா?
முப்பது ரூபாம்மா.
முப்பது ரூபாயா?
ஆ,
ஐம்பது ரூபா அங்கே இருந்துச்சு, அது ஐம்பது ரூபாயா?
எல்லாமே முப்பது ரூபா.
ஓ, வியாபாரம் பாருங்க. இன்றைக்கி இந்த அண்ணன் கடையில் ஒன்றும் காய்கறி ஒன்றும் இல்லை. அது பீன்ஸ் தான் வச்சுக்கிறாரு, முப்பது ரூபா தான் சொல்கிறாரு. கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. எவ்வளோ?
கத்திரிக்காய் அஞ்சு ரூபாம்மா.
அஞ்சு ரூபாயா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் அஞ்சு ரூபாய்க்கு வச்சு, கிலோவே அஞ்சு ரூபா தான்.
என்னம்மா பண்ணுறது?
நிறைய காய் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வியாபாரம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு காய் கம்மியாக வச்சுருக்கிறாரு அண்ணா, அவ்வளோதான். வாழைக்காய் பத்து ரூபாயா?
ஆ, பத்து ரூபாக்கா.
பத்து ரூபாண்ணா. செவ்வாழைண்ணா காய் பன்னெண்டு ரூபா.
செவ்வாழை பன்னெண்டு ரூபாக்கா.
பாருங்க, ஏலக்காய் வச்சுருக்கா. ஏலக்காய் எவ்வளோண்ணா?
ஏழைக்கு கிலோ எழுபது ரூபாக்கா.
கிலோ எழுபது. ஓகே. மல்லி எவ்வளோண்ணா?
செல்லில் போட்டு மல்லி பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபாய்ங்களா? சரி, நீங்கள் எங்கேம்மா இருக்கீங்க?
நாங்கள் கொள்ளாம.
சரி சரிங்கம்மா. பாருங்க எவ்வளோ வச்சுருக்கா பாருங்க. அண்ணா கடைக்கு வாங்க. அண்ணா உங்கள் பேர் என்ன?
அழகேசன்.
அழகேசன். இங்கே பாருங்க எவ்வளோ வச்சுருக்காருங்க மல்லி. இங்கே பாருங்க கருவேப்பிலை எல்லாம் அண்ணனு தான். அண்ணா கருவேப்பிலை எந்த ஊர்ண்ணா இருந்து வருது? தலைவாசல்.
யார் சீப்புக்குதுன்னா, ஏன்னா நாங்கள் வாழகாக மட்டை விட போதே எங்களுக்கு தெரியும். ஆறு சீப்புக்கு தான் எனக்கு காசு வாங்காம நல்லா பொதுவாக
அண்ணா கிலோ எவ்வளோ? கிலோ அறுபது. புதினா இருபது.
ஐநூறு கூட தர மாட்டியா?
கொத்தமல்லிண்ணா பதினஞ்சு தான்.
கருவேப்பிலை பற்றி ஓடு ஓடு ஓடு.
இல்லைன்னா பணம் ஐநூறுரூவா கொடுத்துடணும்.
அஞ்சு ரூபா பாருங்க. முருங்கைக்காய் அஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு. எட்டு ரூபா தானா?
ஏ மணத்தக்காளி எவ்வளோ சொல்றாளுங்களா பாரு, நாம தான் சொல்ல மாட்டோங்க.
எட்டு ரூபா. எவ்வளோங்க?
ஜோடி பாஞ்சு ரூபா எடுத்துங்க.
ஜோடி பதினஞ்சு. பாருங்க.
ம், நாட்டு மல்லி ஏழு ரூபா.
வாவு வஉசி வெளி மார்க்கெட்டு நாட்டு மல்லி.
நாட்டு மல்லி பத்து ரூபா. ஏன்
எங்க அக்கால ஒரு போட்டோ புடி புடி புடி.
இந்தாட்டி பிடிச்சிக்கிறேன்னு கேளுங்க.
ஏய், இங்க
இல்லை வியாபாரக்காரங்களா?
இங்க பாருங்கடி கொஞ்சம், அப்புறமேல என்னங்க
பாருங்க,
வியாபாரக்காரங்க.
போட்டா பிடிக்குது அந்த அக்கா. இங்க பாருங்க.
ஆனா இந்த அக்காவை நிறையா தாட்டி நிறையா தாட்டி வீடியோ போட்டுருக்கேன்.
பாருங்க பாருங்க. நம்மள்து அங்கேங்க பால் மார்க்கெட்டு.
உங்களுக்கு பால் மார்க்கெட்டாண்ணா?
ஆ, பால் மார்க்கெட் பெரிய கீரை கடை, பெரிய கடை தான் நம்ம.
கடை வச்சுருக்கீங்களா? வாங்கி விற்கிறீங்களா? ஓ சரி சரிண்ணா, சரி சரி. எவ்வளோம்மா கீரை? பத்து ரூபாயா? பத்து ரூபாயா?
முழுத்தாகுதா? ஐயா நாலு டீ ஆறு டீ இருக்குதுண்ணா.
விலை பரவாயில்லையாண்ணா?
ஆ, விலை பரவாயில்ல, வியாபாரம் இல்லை, சும்மா தான்.
விலை பரவாயில்லையா? வியாபாரம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் விற்றுரும்.
விற்றாலும் விற்கும், விற்காட்டியும் இல்லை.